வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிற வகுப்பு திருக்குறளில் அறன் வலியுறுத்தலில் அறத்துப்பால் பாயிரம் முப்பத்தி மூன்று. முதல் திருக்குறள், சிறப்பு ஈனும் சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கம் இவனுக்கோ இவனுக்கோ உயிருக்கு. அறத்தினூங்கு, அறத்தை விட மேலான செல்வம் மண்ணில் வாழக்கூடிய உயிர்களுக்கு எதுவுமே இல்லை. அதுதான் வந்து நமக்கு சிறப்பும் தருது செல்வமும் தருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றாவதோட கண்டினியூட்டி மாதிரி தான் இருக்கும். அறத்தினூங்கு, அதாவது அறத்தை விட மேலான ஆக்கம் இல்லை அப்படின்னு சொல்லி முத குறள்லேயே சொல்லிட்டாங்களா. அதனை மறத்தலின் ஊங்கில்லே கேடு, மிகப்பெரிய கேடு, அதாவது மிகப்பெரிய தீமையான கேடு வேற எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அந்த அறத்தை மறப்பதை விட தீமையானது வேற எதுவும் இல்லை. சரிங்களா? சரி. ஒல்லும் வகையான அறவினை, ஒல்லும் வகையான அறவினை ஒருவனுக்கு நம்மால் இயன்ற வழிகளில் எந்த காரணத்தையும் கதா எல்லா இடங்களையும் ஒருவனால் ஒல்லும் வகையான அறவினைனா நம்மால் இயன்ற வழிகள், ஒருவனால் வந்து என்னென்ன வழிகளில் பண்ண முடியுமோ அந்த வழிகள் எல்லாத்தையும் அறத்தனை அற அறவினையை ஓவாது இடைவிடாமல் செல்லும் வாய், போகிற வழி எல்லாம் எல்லாம் செயல் அப்படின்றாங்க. ஒருவன் அவனால் பண்ணக்கூடிய அறத்தை இடைவிடாமல் அவன் செல்லக்கூடிய எல்லா இடங்களையும் அதை செய் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்திறன் ஆகுல நேர்பெற. மனத்துக்கண்ணா ஒருவனுடைய சிறந்த அறம் என்னதுன்னா அவன் மன தூய்மை தான் அப்படின்றாங்க. அவனோட மன தூய்மை தான் அறம்னு சொல்கிறாங்க. அனைத்திறன் ஆகுல நிரபர, அதை தவிர மற்ற எல்லாமே ஆகுல நிரபரன்னா ஆரவாரத்தை தவிர வேறொன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இதுதான் நம்மளுக்கு கீவேர்ட்ஸ். கொஸ்டின்ஸில் வந்து இப்படி தான் கொடுப்பாங்க. என்ன கொடுப்பாங்க? சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும், அதாவது டேஷ் டேஷ்னு வந்து அறத்தின் ஓங்கு ஆக்கம் இவனுக்கு உயிருக்கு. ஸோ சிறப்பு செல்வம் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் வந்து திருவள்ளுவர் அறத்தை, அதாவது சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் டேஷ் ஊங்கு ஆக்கம் எவனுக்கோ உயிருக்கு. சரிங்களா? இந்த மாதிரி அறம். இந்த கேள்வி ஆக்கம் வந்து எவனுக்கு வந்து உயிரோட மேலானது ஆக்கம்தான் அப்படின்னு சொல்லி எந்த அதிகாரத்தில் சொல்கிறாங்க? அறம்ன்ற அதிகாரத்தில். இந்த மாதிரிகள் தான் கேள்விகள் இருக்கும். செல்லும் வகையான் அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்கா என்று அறம். இதெல்லாம் வந்து previous year question previous year question ஏகப்பட்ட தடவை கேட்டாங்க. அழுக்காறுனா பொறாமை, அவானா பேராசை ஆசைன்னு சொல்லலாம், வெகுளினா கோபம் சினம்னு சொல்லலாம், இன்னா சொன்னா இன் சொல்லலாம் தெரியும், பேட் வேர்ட்ஸு, புண்படுத்தும் சொல், கடுஞ்சொல், அது எல்லாமே வந்து என்ன சொல் வந்துடும். நான்கும் இழுக்கார் இயன்றது ஆகிய இந்த நான்கு குணங்களும் இடம் கொடுக்காமல் அவற்றை கலைத்து விலக்கி நேர்மையுடன் வாழ்வதே உண்மையான அறம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. டேஷ் டேஷ்ன்னு போட்டுருவாங்க. போட்டு அழுக்காறு அவா வெகுளி என்ன சொல்லி இல்லைன்னா வந்து ஷஃபிள் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம கரெக்டாக எழுதுகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அடுத்து ஆறாவது குறள், அன்றறிவாம் என்னாது அறம் செய்க. அதனால பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு நாளை கடத்தாமல் அறவழியை மேற்கொண்டால் அடுத்துங்க மற்றது பொன்றுங்கால் பொன்று துணை, அது ஒருவர் இறந்த பின்னும் கூட அழியா புகழை நிலைத்து துணை நிற்கும் அப்படின்னு சொல்றாங்க. அன்றறிவோம் என்னாது அறம் செய்க, மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. எது பொன்றுங்கால் பொன்றா துணைனா அன்றறிவோம் என்னாது அறம் செய்க, இதுதான் பொன்றுங்கால் பொன்றா துணை. அறத்தாறு இதுவென வேண்டாம், அதாவது அறம் இவ்வளவுதான் இதுதான் அப்படின்னு டிஸ்கிரைப் பண்ணாதீங்க, வேண்டாம். சீவிகை, சீவிகைனா பல்லாக்கு, சீவிகைனா பல்லாக்கு. சரிங்களா? பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. இதில் என்ன விளக்கம் கொடுத்துருப்பாங்கன்னா, ஒருத்தர் சி பல்லாக்கில் போகும்போது ஒருத்தர் சொகுசாக பல்லாக்கில் போகிறாங்க, இன்னொருத்தவங்க வந்து அவங்கள சுமந்து போகிறாங்க பார்த்தீங்களா. ஸோ அறத்தின் வழி நடந்தவங்களுக்கு வந்து எந்த மேடு பள்ளமும் தெரியாமல் பல்லாக்கில் அழகாக போய் இறங்குறாங்க. ஆனால் வந்து அறம் இல்லாமல் இருக்கிறவங்க வந்து மேடு பள்ளம் கல் மேடு, ஸோ கல் நல்ல சர்ஃபேஸ் இல்லாதனால நடந்து போவாங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி வந்து அவங்க கஷ்டப்படுவாங்க அப்படின்றத மீன் பண்ணுறாங்க. சரிங்களா? நமக்கு வந்து எக்ஸாம் இவ்வளோ வந்து நம்ம புலவராக போகிறது இல்லை. ஸோ அதனால் வந்து என்ன மாதிரி கேள்விகள் இருக்கும், என்ன மாதிரி இருக்கும். சிவிஏன்னு கொடுத்து பல்லாக்கு, பொறுத்தானோடு எதை பொறுத்தானோடு ஊந்தான் எடை, அறத்தார் இது ஒன்று வேண்டாம், சீவிகை பொறுத்தானோடு ஊந்தான் எடை. சரி, வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியறிக்கும் கல். எந்த ஒரு காரியத்தை எடுத்துட்டாலும் அது அறம் செய்கிறாங்கன்னா இது எப்போவுமே வந்து இது இந்த இந்த குறளை வந்து ஏகப்பட்ட விஷயத்துக்கு இதற்கு எல்லா குறள்களுமே வந்து நம்மளோட ரியல் லைஃப்பில் பொருத்தி பார்க்கலாம். பொருத்தி பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கூடயுமா மர்ஜ் ஆகும். நமக்கு வந்து அப்படி படிக்கக்கூடாது. என்ன பண்ணணும்னா அது வந்து நமக்கு தேவை தான் படிக்கிறதுக்கு. ஆனால் வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இப்போ இதை கொடுத்துட்டு இதை ரிலேட்டடாக வந்து நாலு விதமான தலைப்புகளை கொடுத்துருவாங்க. பொறாமை, கல்லாமை, அறம், இந்த மாதிரி கொடுத்துருவாங்க. எல்லாமே வந்து இந்த கேள்விகளோட பொருந்துற மாதிரியே இருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணணும்னா நம்ம இது இந்த கேள்வி வந்து அறத்து சம்ம சம்மந்தமானது தான் அப்படிங்கும்போது நீங்கள் படிக்கும்போதே வந்து அறத்து அறன் வலியுறுத்தல் அறம் அது ரிலேட்டடாகவே மண்டையில் ஏற்றிட்டே இருந்தீங்கன்னா தான் இந்த கேள்வி வந்து நமக்கு வந்து ஸ்ட்ரைக் ஆகும். என்ன சொல்கிறாங்கன்னா, வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அக்தோருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல்.
ஒரு நாள் கூட வீணாகாம ஒருவன் இவன் ஒருவன் வந்து அறம் செயல், அதாவது நற்செயல்கள் ஈடுபடுவாருக்கு வாழ்க்கை பாதையை சீராக்கி அமைத்து தரும் கல்லாக நல்ல கல்லாக அந்த நற்செயலை விளங்கும். இதில் வேற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழி அடைக்கும் கல்னா, எவன் ஒருவன் வந்து எந்த ஒரு நாளுமே சுணங்காமல் அறத்தை வந்து டெய்லி பண்ணுறானோ அதுதான் அவனுடைய பிறவியான அந்த அடைக்கும் கல் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? சரி, அறத்தான் வருவதே இன்பம். என்ன சொல்கிறாங்க? அறத்தினால தான் வந்து கிடைக்கக்கூடியது உண்மையான, மற்ற எல்லாம் புறத்த புகழும் இல்லை. அறநெறியின் வழியே வருவதுதான் உண்மையான இன்பம், அறம் அல்ல. மற்றெல்லாம் அறம் இல்லையாம். வழிகளில் வரும் மற்ற அனைத்தும் மற்ற அனைத்தும் இன்பல்ல, அவை புகழையும் தராதுன்னு சொல்றாங்க. சரிங்களா? அறத்தான் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்த புகழும் இல்லைன்றாங்க. சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா, செயற்பால் தோறும் அரணே ஒருவருக்கு உயர்வால் தோறும் பழி. அதாவது எதை வந்து ஒரு மனிதன் செய்யக்கூடாதோ, அதாவது அறவழியில் நட அறவழியை விட்டு தவிர்த்து நடந்தோம்னா நமக்கு வந்து பழி வந்து சேரும்னு தெரியும். அதை மாதிரி அதை தவிர்த்து நம்ம வந்து எது அறமோ அதன்படியே நடக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பழிக்கத்தக்க வழியில் செய்யாமல் பாராட்டத்தக்க அறவழிய செயலில் நாட்டம் கொள்வதே ஒருவருக்கு புகழ் சேர்க்கும். ஒருவன் செய்யாமல் விட்டு விட்ட விட்டுவிட வேண்டியது அல்லது தவிர்த்து கொள்ள வேண்டியது பழியே ஆகும். உயர்வால் தோறும் பழி, அவனுக்கு கிடைக்கக்கூடிய பெரிய பழின்னு சொல்கிறாங்க. செயற்பால் தோறும் வரனே அவன் அவன் செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் தான் அவனுக்கு வந்து அரணை கொண்டு வந்து தரும். சரிங்களா? சரி, இப்போ வந்து என்ன பண்ண போறோம்னா, ரிலேட்டடாக உள்ள கொஸ்டின்ஸ் நாலு கொஸ்டின்ஸ் பார்த்துட்டு ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்ப்போம். செய்ய தவறிய நாள் என்றில்லாமல் ஒருவன் அறம் செய்வானால் அதனால் அவன் பெறும் நன்மை எது என்று வள்ளுவர் கூறுகிறார். அதாவது செய்ய தவறிய நாள் என்று, அதாவது நம்ம படித்தோம் பார்த்தீங்களா, வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். ஸோ வாழ்நாள் முடியும் வ வழியை அடைக்கும் கல்லாகும். டி தான் இதுக்கு ஆன்சர். குறள் எட்டு நம்ம பார்த்துருப்போம். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீரப்பரன். ஆகுல நீரப்பரனா என்னன்றதான் இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. அப்படின்னு ஆரவாரமற்ற பயனற்ற செயல்களை. அதுக்கப்புறம் டேஷ் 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 நான்கும் இழுக்கார் என்று அறம் என திருக்குறள் நிறைவு திருக்குறளை நிறைவு செய்கின்றாங்கள் அறம். இந்த திருக்குறளை என் திருக்குறளை நிறைவு செய்ய என்ன சொல்கிறாங்க? இதில் என்னெல்லாம் வரும்? ஆசை, சினம், கடுஞ்சொல், பொறாமை. இது பார்த்தீங்கன்னா இது நமக்கு வந்து இதில் இருக்கிறது தான் வரும். ஆனால் வந்து இது ஆர்டராக இல்லை. ஃபஸ்ட் ஒன்று. செகண்ட் ஒன்று பாருங்கள், கடுஞ்சொல், பொறாமை, ஆசை, சினம் இல்லை. சினம், கடுஞ்சொல், ஆசை, பொறாமை கிடையாது. பொறாமை என்ன வரும்? அழுக்காறு, அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாசொல்.
இவை நான்கும் இழுக்கா என்று தரும். ஸோ இப்போ ஆப்ஷன் டி தான் ஆன்சர். சரிங்களா? சரி, இப்போ சாய்ஸ் அகாடமியில் உள்ள ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் என்னன்னு பார்ப்போம். அறன் வலியுறுத்தல். அறன் வலியுறுத்தல் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்களா, இது வந்து அறன் வலியுறுத்தல் கேள்விகள். இதில் வந்து ப்ரீவியஸ் இயரில் chemistry two thousand one twenty ஒனில் கேட்ட கேள்வி என்ன கேட்டிருக்காங்க பாருங்கள். டேஷ் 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 இவை மூன்றின் நாமம் கெடக்கெடும் நோய் என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ தான் பார்த்தோம். என்ன கேட்டிருக்காங்க? அழுக்காறு இல்லை இல்லை நாமக்கெடும் நோய் அறிவு அவை மூன்றும் அறன் வலியுறுத்தல் என்று இல்லை. இது வந்து வேற ஒரு அதிகாரம், அந்த அதிகாரம் சரியா ஞாபகம் இல்லை. சரிங்களா? ஆனால் இதுக்கு ஆன்சர் வந்து ஏ தான். காமம், வெகுளி, மயக்கம் இவை மூன்றும் நாமக்கெடும் நோய். சரிங்களா? நமக்கு வந்து இந்த கேள்வி இதான் வந்து அறன் வலியுறுத்தல். இழுக்காறு இயன்றது அறம். இழுக்காறு இயன்றது அறம் எனது அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னா சொல். இது நான்கும் இழுக்காறு இயன்றது அறம். அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தன் ஆகுல நேர்வர. இதெல்லாம் நமக்கு வந்து நாலாவது திருக்கு நாலாவது அதிகாரம் நாலாவது திருக்குறள்னு நினைக்கிறேன். மனத்துக்கண் மன மன தூய்மை தான் இருக்கிறதுலே வந்து உண்மையான அறம்னு சொல்லியிருக்காங்கல்ல, அந்த திருக்குறள் தான். மனம் தூய்மையாக இருப்பின் அதன் வழிபட்ட முக்காரண முக்காரண வினைகளும் தூய்மையாக இருக்கும். அதில் மாசில மனமே அதற்கு அடிமை அடிப்படைன்றாங்க. அது மனம்தான் தூய்மையாக இருக்கணுன்றாங்க. மனம் தூய்மையாக இருப்பின் வெளிக்கோலம் வேண்டாதற்று ஆகிவிடும். மனம் தீயதாக இருப்பின் வெளிக்கோலம் பிறரை ஏமாற்றுவதாக ஆகிவிடும். இது தமிழில் கூட சில நேரத்துக்கு புரியாது. பார்த்தீங்கன்னா outward appearance becomes insi insignificant if the mind is pure. சரிங்களா? வெளித்தோற்றம் வந்து நல்லா இல்லாட்டாலும் நமக்கு வந்து மைண்டு வந்து அதாவது நமக்கு மனது வந்து நல்லதாக இருந்து if the mind is impure, இப்போ மைண்டு வந்து உள் உணர்வு வந்து உள் மனசு நல்லா இல்லாட்டாலும் தென் த அவுட்வேர்ட் அப்பியரன்ஸ் நம்ம நல்லபடியாக நல்ல துணிமணி போட்டு நல்லா அப்பியரன்ஸாக இருந்தாலும் it just a ஷோன்றாங்க. இது வெறும் வெளி தோற்றம் தான். Thus the outward appearance is just a show of arrogance. சரிங்களா? ஸோ வெளித்தேற்றம் வெளியே வந்து நல்லா நல்லா நம்ம வந்து பார்க்க வந்து நல்ல பையமாக இருந்துட்டு உள்ளே வந்து மனசில் அழுக்கு இருந்தாலோ, வெளியே அழுக்காக இருந்து உள்ள மனசில் எது இருந்தாலோ, ஸோ எது அறம்? நம்ம வந்து வெளியே நல்லாவே இல்லாட்டாலும் உள்ளே வந்து நல்ல மனப்பான் மனப்பன்மையோட நல்லா வந்து அறத்தோடு இருக்கிறது தான் வந்து அறம்னு சொல்கிறாங்க. சரிங்களா? நல்ல மனசுக்கு தூய்மையாக இருக்கிறது தான் அறம்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ வந்து ரெண்டுமே சரிதான். அதான் சொல்கிறாங்க டி கூற்று காரணம் இரண்டும் சரி, இவை குறளின் பொருளை சரியாக விளக்குகின்றது. அடுத்த கேள்வி பாருங்க. பொறாமை, ஆசை, சினம் பார்த்தீங்களா? அந்த கேள்வி திருப்பி ரிப்பீட் ஆகுது பார்த்தீங்களா? அழுக்காறு, அவா, வெகுளி ஆகியவற்றை கொடுங்காமல் இடம் கொடுக்காமல் வாழ்வது சிறந்த அறம். எந்த அதிகாரத்தில் கேட்காருன்னு பார்த்தீங்களா? எந்த அதிகாரம்? அறன் வலியுறுத்தல். இப்படி தான் கேள்விகள் இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ சேம் கொஸ்டின் ரிப்பீட் ஆகுது பாருங்க. சரிங்களா? இதுக்கு டி ஆன்சரு. சரிங்களா? சரி, இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு வந்து அறன் வலியுறுத்தல் உள்ள கேள்விகளும் நமக்கு வந்து ப்ரீவியஸில் கேட்டதும் நம்ம பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த ஒரு வகுப்பில் அடுத்த ஒரு அதிகாரத்தோட சந்திப்போம். வணக்கம்.